அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம tnpsc group 4 மற்றும் tnpsc group 2 2A tamil தகுதி தேர்வுக்கு தேவையான திருக்குறள் கல்லாமை அதிகாரத்தை தான் பார்க்க போறோம். வாங்க நண்பர்களே, கல்லாமை அதிகாரம் திருக்குறள்ல எங்கு இடம்பெற்றிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பொருட்பாலில் அரசியல் என்னும் இயல்ல வந்து இடம்பெற்றிருக்கிறது. நண்பர்களே, இந்த அதிகாரத்துல திருவள்ளுவர் வந்து கல்லாதவர்களை பற்றி மிகவும் இழிவாக கூறியிருப்பார். நண்பர்களே, காமராஜரும் தான் கல்லாதவர்கள். நம்மில் பெரும்பாலான பெற்றோர்கள் வந்து கல்லாதவர்களை தான் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து நம்மை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நம்ம முன்னுக்கு கொண்டு வரலையா அப்படின்னா, நம்மில் பெரும்பாலான பெற்றோர்களும் அப்புறம் காமராஜரும் இவர்கள் எல்லாம் இழிவானவர்களா கேட்டீங்கன்னா இல்லை. கல்லாமை என்னும் வார்த்தை நண்பர்களே எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கல்வி கற்காத நிலையோ அல்லது வந்து பள்ளிக்கூடம் போகாத நிலையோ குறிக்காது. நண்பர்களே, எழுத்தறிவு இல்லாதவர் வந்து பொது வெளியில் நல்ல முறையில் நடந்து கொண்டும் அவர் செய்யும் தொழிலில் வந்து சிறப்பாக செயல்பட்டு இருந்தால் அவர் வந்து கல்லாதவர் அல்ல, கற்றவரே ஆவார். இப்போ கல்லாமைன்னு என்னன்னு பார்த்துருவோம். கல்லாமை அப்படின்னு நண்பர்களே, நல்ல நூல்களை படிக்கும் பழக்க வழக்கம், அந்த பண்பு இல்லாமைதான் கல்லாமை என்று பொருள். நம்ம என்னதான் பிஇ, எம்இ, அப்புறம் பிஎஸ்சி, எம்எஸ்சி இந்த மாதிரி படிச்சிருக்கலாம். அப்படி படிச்சிருந்தும் பொது வழியில் நமக்கு நல்ல முறையில் நடக்க தெரியாவிட்டாலும், அதே சமயத்துல வந்து அன்றாடமும் நல்ல நூல்களை படிக்கும் பழக்க வழக்கம் இல்லாவிட்டாலும் நாம் வந்து கல்லாதவர்கள் தான். நண்பர்களே, இதை நான் சொல்லவில்லை நண்பர்களே, திருவள்ளுவர் தான் சொல்றாரு. இந்த அதிகாரத்தை முழுசா பார்க்கும்போது நான் சொன்னது வந்து உங்களுக்கு சரின்னு தெரியும். இப்போ வாங்க நண்பர்களே, நம்ம அதிகாரத்துக்குள்ள போவோம். முதல் குறளை பார்ப்போம். அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக்கொள்ளல். மறுபடியும் படிக்கிறேன். அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக்கொள்ளல். சொற்பொருளை பார்ப்போம். அரங்குனா நண்பர்களே சதுர கட்டங்கள் என்ற அர்த்தம். அதாவது அரங்கு இன்றி வட்டாடி அற்றே அப்படின்னா, வட்டாடினா அந்த வட்டாடுதல், தாயமாடுதல் என்ற அர்த்தம். அரங்கின்றி வட்டாடுதல்னா அரங்குன்னா பெரிய ரூமுன்னு அர்த்தம் இல்லை நண்பர்களே. அரங்குன்னா அந்த தாய கட்டம் போடுறோம் பார்த்தீங்களா, அதுதான் அரங்கு அப்படின்னு வள்ளுவர் வந்து சொல்லியிருக்கிறார். வட்டாட்டம் அப்படின்னு நண்பர்களே தாயம் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல சின்ன பசங்க விளையாடுவாங்க பார்த்தீங்களா, பாண்டி, அதாவது நொண்டி விளையாட்டு, கட்டம் போட்டு வந்து நொண்டி நொண்டி விளையாடுவாங்க, அதையும் வட்டாட்டம் அப்படிம்பாங்க. அதை ஏன் வட்டாட்டம்னு சொல்றாங்கன்னா, சின்ன வட்டமான ஒரு கல்லை வச்சுக்கிட்டு அதுல வந்து கட்டத்துல தூக்கி போட்டு நொண்டி விளையாடுவாங்க, அதை தான் வட்டாட்டம் அப்படிங்கிறாங்க. ஆனா இங்கே வட்டாட்டம் அப்படிங்கிறது தாயம், அதாவது சூதாட்டத்தை வந்து குறிக்கும். அற்றுனா போல நண்பர்களே, அதாவது அற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான். நூலின்றினா நூல் அறிவின்றி. இங்கே நூலின்றி கோட்டிக்கொள்ளல்னா நூல் அறிவின்றி கோட்டிற்கொள்ளல் என்ற அர்த்தம். கோட்டின நண்பர்களே அவைன்னு அர்த்தம், பேச்சுன்னு அர்த்தம். சரிங்களா, அவை பேச்சு. இதுல வந்து உவமை அணி இடம்பெற்றிருக்கிறது.
தெளிவுரையை படிச்சுட்டு நான் உவமை அணியை விளக்குறேன். நிரம்பிய நூலறிவு இல்லாமல் ஒருவர் அறிஞர்கள் அவையில் பேசுவது என்பது, அதாவது நிரம்பிய நூலின்றி கோட்டிக்கொள்ளல் என்பதற்கு இதுதான் அர்த்தம். அடுத்ததா அரங்கின்றி வட்டாடியற்று அப்படின்னா விளையாடுவதற்கான கட்டங்கள் இன்றி வட்டாட்டம் ஆடுவது போலாகும். அதாவது நண்பர்களே, கட்டங்கள் இல்லாமல் நம்ம வந்து வெறும் தாயக்கட்டையை வச்சுட்டு அந்த விளையாட்டை விளையாட முடியாது. அது மாதிரி தான் வெறும் நாமளாக போய் வந்து அவையில் பேச முடியாது. நிரம்பிய நூலறிவு இருந்தால்தான் அறிஞர்கள் அவையில் பேச முடியும் அப்படின்னு வள்ளுவர் வந்து விளக்குகிறார். உவமை அணி இடம்பெற்றிருக்கிறதுன்னு ஏன் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து அற்று, அதாவது போல என்னும் உவம உருபு வந்து இடம்பெற்றிருக்கிறது, வெளிப்படையாக வந்திருக்கிறது. அதனால் வந்து இது உவமை அணி. நிரம்பிய நூலறிவு இல்லாமல் அறிஞர்கள் அவையில் பேசுவது என்பது கட்டங்களின்றி விளையாடுவது போலாகும் அப்படின்னு அந்த போல் அப்படிங்கிற வார்த்தை வந்து வெளிப்படையாக இடம்பெற்றிருப்பதால் இது வந்து உவமை அணியாகும். இந்த குறள்ல இருந்து ஒரு கேள்வி பார்த்துருவோம் நண்பர்களே. அரங்கின்றி வட்டாடுவதற்கு சமமானது எது அப்படின்னு கேட்கப்படலாம். நண்பர்களே, இந்த கேள்வி வந்து தமிழ் தகுதி தேர்விலும் கேட்கப்படலாம், அதே நேரத்துல ஜிஎஸ் கேள்வியிலும் கேட்கப்படலாம். ஆன்சர் வந்து நிரம்பிய நூலறிவின்றி அறிஞர்கள் அவையில் பேசுவதற்கு சமமானது. நண்பர்களே, நம்ம நோட் பண்ண வேண்டிய வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிரம்பிய நூலறிவின்றி. வெறும் அறிஞர்கள் அவையில் பேசுவதற்கு சமமானதுன்னு நம்ம எழுதக்கூடாது. நிரம்பிய நூலறிவின்றி அறிஞர்கள் அவையில் பேசுவதற்கு சமமானதுதான் சரியான விடையாகும். இந்த குறள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. இப்ப நம்ம இரண்டாவது குறளை பார்ப்போம். இரண்டாவது குறள், கல்லாதான் சொல் காமுறுதல் முளையிரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றற்று. மறுபடியும் படிக்கிறேன். கல்லாதான் சொல் காமுறுதல் முளையிரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றற்று. சொற்பொருள் பார்ப்போம். சொல் அப்படின்னா நண்பர்களே அவையில் பேச என்ற அர்த்தம். அதாவது இந்த குறள்ல சொல் அப்படிங்கிற வார்த்தைக்கு அவையில் பேச என்ற அர்த்தம். காமுறுதல் அப்படின்னா காமம் உறுதல்னா காமம்னா விருப்பம், உறுதல்னா கொள்ளுதல், விருப்பம் கொள்ளுதல் என்ற அர்த்தம். இந்த குறள்ல உவமையிலே இடம்பெற்றிருக்கிறது. கடைசியில பாத்தீங்கன்னா அற்று என்னும் வார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. அற்றுனா போல என்ற அர்த்தம். இப்ப தெளிவுரையை பார்ப்போம். கல்லாதவன் ஒருவன் அறிஞர்கள் அவையில் பேச விரும்புவது என்பது, அதாவது கல்லாதான் சொல் காமுறுதல் அப்படின்னா கல்லாதவன் ஒருவன் அறிஞர்கள் அவையில் பேச விரும்புவது என்பது முளையிரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றற்று, இரண்டு முளைகளும் இல்லாதவள் பெண்மையை விரும்பியதற்கு ஒப்பாகும். நண்பர்களே, இங்கே வந்து திருவள்ளுவர் பெண்களை குறித்து தவறாக பேசியிருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? அப்படி இல்லை நண்பர்களே. அது என்ன கொடுத்திருக்கிறாருன்னா, அறிவியல் முறைப்படி நண்பர்களே, பிறக்கும் போது வந்து பெண்ணாக பிறப்பாங்க. அவர்கள் டீனேஜை தாண்டி வளர வளர அவர்களுக்கு வந்து ஆண் ஹார்மோன் உற்பத்தி வந்து உடல்ல வந்து அதிகமாக இருக்கும். அப்படி அவர்களுக்கு வந்து ஆண் ஹார்மோன் உற்பத்தி அதிகமாகிறதுனால அவங்க வந்து அதாவது டீனேஜை தாண்டி வளரும் போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சரியான பெண் தன்மையை அடைந்திருக்க மாட்டார்கள். அவர்கள் வந்து உடல் அளவில், அதாவது மனதளவில் அவர்கள் வந்து முக்கால்வாசி ஆண்களாகவும் கால்வாசி பெண்களாகவும் இருப்பார்கள். அதாவது உடல் அளவில் பெண்ணாகவும் மனதளவில் மற்றும் அது நடவடிக்கைகள் ஆணாகவும் இருப்பார்கள். அதாவது தற்காலத்தில் வந்து திருநம்பியர்கள் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா நண்பர்களே.
அவர்களைத்தான் குறிக்கிறது என்று நினைக்கிறேன் நண்பர்களே. அவர்கள் வந்து அந்த காலத்திலும் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு வந்து இந்த குறளின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி நண்பர்களே, இது வந்து பெண்மையை இழிவுபடுத்தும் வார்த்தைகள் அல்ல. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த திருக்குறள் வந்து எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு பார்ப்போம். கேள்வி: மேற்கண்ட குறளில் பயின்று வரும் அணி எதுன்னு கேட்கப்படலாம். பயின்று வரும் அணி எதுன்னா உவமை அணி. ஏன்னா அற்று என்னும் உவம உருபு வந்து இடம்பெற்றுள்ளது. இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்ப நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். மூன்றாவது குறள், கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். சொற்பொருளை பார்ப்போம். நனி நல்லர் அப்படின்னா மிகவும் நல்லவர் என்று அர்த்தம் நண்பர்களே. நனின உரிச்சொல், அதாவது சேர்ந்திருக்கும் சொல்லை உயர்வுபடுத்தி அர்த்தம் புரிய வைக்கும் ஒரு சொல். தெளிவுரை பார்ப்போம். கல்வி கற்காதவர்கள் இருக்கிறார்கள் பார்த்தீங்களா, அவர்கள் வந்து கற்றோர்கள் அவையில் பேச முற்படாமல் அமைதியாக இருந்தால் கல்வி கற்காதவர்களும் மிகவும் நல்லவரே ஆவார். அவர் வந்து நல்லவர் தான் அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். கல்லாதவர் வந்து கற்றோர்கள் அவையில் பேசினாகும். ஏன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாம் கற்றவர்கள், அவர்கள் முன் வந்து கல்லாதவரின் பேச்சு எடுபடாது. அதனால்தான் அந்த கற்றவர்கள் அவையில் வந்து கல்லாதவர்கள் வந்து பேசாமல் இருக்கிறது நல்லது. அப்படி பேசாமல் இருந்தால் அவங்க ரொம்ப நல்லவர் அப்படின்னு வள்ளுவர் வந்து குறிப்பிடுகிறார். இந்த திருக்குறள் வந்து கேள்வி எப்படி கேட்பாங்கன்னு பார்த்துருவோம். கல்லாதவரும் நனி நல்லர் எப்பொழுது, அதாவது கல்லாதவர் வந்து எப்பொழுது மிகவும் நல்லவராக இருப்பார்? எப்பொழுது அப்படின்னா கற்றவர்கள் அவையில் பேசாமல் இருக்கும்போது. இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்ப நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். நான்காவது குறள், கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொல்லார் அறிவுடையார். மறுபடியும் படிக்கிறேன். கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொல்லார் அறிவுடையார். சொற்பொருளை பார்ப்போம். ஒட்பம்னா அறிவு நண்பர்களே. இந்த வார்த்தையை வந்து நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஒட்பம்னா அறிவு. இது வந்து தேர்வுல கேட்கப்படலாம். கழியன மிகவும் அர்த்தம். அதாவது கழிய நன்றாயினும்னா மிகவும் நன்றாயினும் என்ற அர்த்தம். அதாவது இது வந்து உரிச்சொல். அடுத்தது கொல்லார் அப்படின்னா நண்பர்களே கொல்ல மாட்டார் என்ற அர்த்தம். அதாவது ஏற்றுக்கொள்ள மாட்டார். இப்ப நம்ம தெளிவுரையை பார்ப்போம். கல்லாதான் நுட்பம் கழிய நன்றாயினும் அப்படின்னா கல்லாதவருடைய அறிவு சில நேரங்களில் மிகவும் நன்றாக இருந்தாலும், சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அதாவது படித்தவர்களுக்கும் கல்லாதவர்கள் வந்து அறிவுரை சொல்லுவாங்க. இங்க மறுபடியும் நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகிற நண்பர்களே, கல்லாதவர்கள் அப்படின்னா அனுபவம் இல்லாதவர்களும் நல்ல நூல்களை அன்றாடம் படிக்கும் பழக்க வழக்கம் இல்லாத பண்பில்லாதவர்கள் தான் கல்லாதவர்கள். அப்படி அறிவுரை சொல்லும் போது அந்த அறிவுரையில வந்து நிறைய குறைபாடுகள் இருப்பதை வந்து நம்ம பார்த்திருப்போம். அப்படி சில நேரங்களில் மிகவும் நன்றாக இருந்தாலும் கொல்லார் அறிவுடையார், அதாவது அறிவுடையார் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதாவது நண்பர்களே, பொருளாதாரம் படித்தவர்களுக்கு வந்து பணத்தை எப்படி சேமிக்கணும்னு தெரியும். பொருளாதாரம் படிக்காதவர்கள் வந்து பொருளாதாரம் படித்தவர்கிட்ட பணத்தை இப்படிதான் சேமிக்கணும்னு சொன்னா அதுல குறைபாடு இருந்தா இவங்க ஏத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான எடுத்துக்காட்டு தான் வள்ளுவர் வந்து சுட்டி காட்டுகிறார்.
கேள்வியை பார்த்துருவோம். கல்லாதவர் ஒட்பம் சில நேரங்களில் கழிய நன்றாயினும் அறிவுடையோர் என்ன செய்வார்? அதாவது கல்லாதவருடைய அறிவுரை, அறிவு சில நேரங்களில் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா அறிவுடையர் என்ன செய்வார்? அதை ஏற்றுக்கிட்டு அதை செயல்படுத்துவாரா? அப்படி இல்லை நண்பர்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார். எக்ஸாம்ல கேள்வி கேட்டால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்னு விடையளிங்க. இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். ஐந்தாவது குறள் பார்ப்போம். கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். மறுபடியும் படிக்கிறேன். கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும். சொற்பொருளை பார்ப்போம். தகைமை அப்படின்னு நண்பர்கள் நன்மதிப்பு, அவருடைய பண்பு அப்படின்னு வச்சுக்கலாம். தலை பெய்து அப்படின்னா ஒன்று கூடி நண்பர்களே. இந்த வார்த்தையை வந்து நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. தலை பெய்து அப்படின்னா ஒன்று கூடி, இது எக்ஸாம்ல கேட்கப்படலாம். அடுத்தது சோர்வுபடும் அப்படின்னா தாழ்ச்சி அடையும், மதிப்பு குறையும் என்ற அர்த்தம். சரிங்களா? இப்போ வந்து தெளிவுரை பார்ப்போம். கல்லா ஒருவன் தகைமை அப்படின்னா நூல்களை கல்லாத ஒருவரின் நன்மதிப்பு. நண்பர்களே, பல வருடங்களுக்கு முன்பு கிராமங்களில் எல்லாம் பார்த்தோம்னா, அதாவது உயர் சாதி பிரிவினர் அவர்கள் வந்து கிராமங்களில் பார்த்தோம்னா அவங்க வந்து படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அரசியல் அளவில் வந்து அவர்கள் வந்து பெரிய ஆளாக இருப்பாங்க. நான் வந்து ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், யாரும் தப்படுத்துக்க வேண்டாம். அப்படி அவருடைய நன்மதிப்பு வந்து தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும் அப்படின்னா கற்றோருடன் கூடி பேசும்பொழுது தாழ்ச்சி அடையும். அதாவது அவர் வந்து கிராமத்துல வந்து அவர் பெரிய ஆளா இருக்கலாம். ஆனா ஒரு சிட்டிக்கு போய் அந்த கற்றவருடன் கூடிய ஒரு அவையில பேசும்போது இந்த கல்லாதவரை காட்டிலும் கற்றவர் வந்து 10 மடங்கு அப்படி அதிகமாக பேசுவார். அப்படி பேசும்போது இவருடைய பேச்சு என்ன ஆகுன்னா தாழ்ச்சி அடையும். அதாவது இவருடைய நல்ல மதிப்பு வந்து அங்க வந்து குறையும். நம்ம வந்து சினிமாக்கள்ல வடிவேல் காமெடி பார்த்திருப்போம். ஒரு படத்துல 400 ரவுடி 400 ரவுடி தான் வடிவேல் வந்து சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா உண்மையான ரவுடியை பார்க்கும்போது அவருடைய மதிப்பு வந்து குறைஞ்சிருக்கும் அந்த படத்துல. அது மாதிரிதான் இந்த குறளும். உங்களுக்கு தெளிவுரை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கேள்வி எப்படி கேட்பாங்கன்னு பார்த்துருவோம். நூல்களை கல்லாத ஒருவரின் நன்மதிப்பு எப்பொழுது சோர்வுபடும்? மறுபடியும் படிக்கிறேன். நூல்களை கல்லாத ஒருவரின் நன்மதிப்பு எப்பொழுது சோர்வுபடும்? எப்பொழுது அப்படின்னா கற்றவருடன் கூடி உரையாடும் பொழுது சோர்வுபடும். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. இப்ப நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். ஆறாவது குறள், உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லாதவர். மறுபடியும் படிக்கிறேன். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லாதவர். சொற்பொருளை பார்ப்போம். உளர் அப்படின்னு நண்பர்களே உள்ளார் அப்படின்னு அர்த்தம். அதாவது உயிர் உள்ளவர் அப்படின்னு அர்த்தம். மாத்திரைன்னா அளவு, மாத்திரையர்னா அளவுள்ளவர் என்ற அர்த்தம். நம்ம பார்த்திருப்போம், செய்யுள் அளவுப்படி இந்த மாத்திரை அளவு வருகிறது அப்படின்னு பார்த்திருப்போம். அதன்படி மாத்திரை அப்படின்னா அளவுன்னு அர்த்தம். பயவானா பயன்படாத என்ற அர்த்தம். அல்லால் அப்படின்னா அல்லாமல் என்ற அர்த்தம். கலர்னா பாலை நிலம் நண்பர்களே, அதாவது உவர் நிலம் அப்படின்னு சொல்லலாம். கடற்கரை ஓரத்தில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த உவர் நிலத்தை சொல்லலாம். பொதுவாக பாலை நிலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்ம தெளிவுரையை பார்ப்போம்.
கல்லாதவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள் மாத்திரமே அல்லாமல் யாருக்கும் பயன்படாத உவர் நிலத்திற்கு ஒப்பாக இருக்கிறார்கள். கலர் அணையர் அப்படின்னா கலர் அணையர், அதாவது உவர் நிலத்திற்கு ஒப்பானவர் அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு தெளிவுரை புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போ கேள்வி பார்த்துருவோம். கல்லாதவர்கள் எந்த நிலத்திற்கு ஒப்பாவர் அப்படின்னு கேட்கப்படலாம். கல்லாதவர்கள் எந்த நிலத்திற்கு ஒப்பாவர்? குறிஞ்சியா, முல்லையா, மருதமா, நெய்தலா, பாலையா? எந்த நிலம் அப்படின்னா கலர் நிலம், அதாவது பாலை நிலம் அல்லது உவர் நிலம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். ஏழாவது குறள், நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவை அற்று. மறுபடியும் படிக்கிறேன். நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவை அற்று. சொற்பொருளை பார்ப்போம். நுண்மான் அப்படின்னு நண்பர்களே மிகவும் சிறந்த அப்படின்னு அர்த்தம். அதாவது நுண்மான், மான்னா மாண்பு, நுண்மான் அப்படின்னா மிகவும் சிறந்த மாட்சிமைப்பட்ட என்ற அர்த்தம். நுழை புலம் அப்படின்னு நண்பர்களே ஆழ்ந்த அறிவு என்ற அர்த்தம். சரிங்களா? புலம்னா அறிவு என்ற அர்த்தம், நுழை புலம்னா ஆழ்ந்த அறிவு என்ற அர்த்தம். இந்த ரெண்டு வார்த்தைகளும் நல்லா நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாம்ல வந்து கேள்வி கேட்கப்படலாம். அடுத்ததா எழில் நலம் அப்படின்னா இந்த திருக்குறள்ல வந்து உடல் அழகு என்ற அர்த்தம். சரிங்களா? பாவைனா பதுமை, அதாவது மண்ணால் செய்யப்பட்ட அந்த பொம்மை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து பாவை. புனைனா நண்பர்களே அழகுபடுத்தப்பட்ட என்ற அர்த்தம். புனைதல் அப்படின்னா செய்தல் அப்படின்னு அர்த்தம். புனைக்கதை அப்படின்னா கட்டுக்கதை அப்படின்னு அர்த்தம். ஆனால் இந்த இடத்துல வந்து புனை அப்படின்னா அழகுபடுத்தப்பட்ட என்ற அர்த்தம். அற்றுனா அத்தன்மையது, அதாவது அது போன்றது என்ற அர்த்தம். இது வந்து உவம உருபு. இதுல வந்து இடம்பெற்றிருக்கிறது வந்து உவமை அணி. அற்று அப்படிங்கிற உவம உருபு இடம்பெற்றிருக்கு பார்த்தீங்களா, அதனால உவமை அணி வந்து இடம்பெற்றுள்ளது. இப்போ தெளிவுரையை பார்ப்போம். நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் அப்படின்னா நண்பர்களே, நுட்பத்தோடு சிறந்த நூல்களை கற்று ஆழ்ந்த அறிவு இல்லாதவன் உடல் அழகு என்பது. அதாவது நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் அப்படின்னா கல்வி கற்காதவனுடைய அந்த உடல் அழகு அப்படிங்கிறது. மண்மான் புனைப்பாவை அற்று அப்படின்னா மிகவும் சிறப்பாக மண்ணால் செய்யப்பட்டு அழகுபடுத்தப்பட்ட பதுமை ஒப்பாகும். மண் மான் அப்படின்னா மிகவும் சிறப்பாக மண்ணால் செய்யப்பட்ட என்ற அர்த்தம். புனைப்பாவையற்றுனா அழகுபடுத்தப்பட்ட பதுமைக்கு ஒப்பாகும் என்று அர்த்தம். சரிங்களா? உங்களுக்கு தெளிவுரை புரிஞ்சிருக்கும். இப்ப இந்த குறள் வந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்த்துருவோம். கேள்வி படிக்கிறேன். மண்மான் புனைப்பாவைக்கு ஒப்பானவன் அப்படின்னு கேட்கப்படலாம். வெறுமனே இந்த திருக்குறள் வார்த்தைகளை கேட்டால் நம்ம என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் கன்ஃபியூஷன் தான் ஆகும். அதனால வந்து சொற்பொருளை வந்து நல்லா படிச்சு வச்சுக்கணும். ஆன்சர் என்னன்னா நுண்மான் நுழைப்புலம் இல்லான். அதாவது மண்மான் புனை பாவைக்கு ஒப்பானவன் யாருன்னா நுண்மான் நுழைப்புலம் இல்லாதவன். அதாவது ஆழ்ந்து சிறந்த நூல்களை கற்காதவன் தான் அவன். இந்த திருக்குறள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. இப்ப நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். எட்டாவது குறள், நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு.
அதாவது நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. சொற்பொருள் பார்ப்போம். இங்க நல்லார்னா கற்றவர் என்று அர்த்தம் நண்பர்களே. கல்லார் என்ற வார்த்தை கொடுத்திருக்காங்க பார்த்தீங்களா, அதற்கு எதிர் வார்த்தை வந்து நல்லார். அதாவது கல்லார் அப்படின்னா கல்வி கற்காதவர், நல்லார் அப்படின்னா கற்றவர் என்ற அர்த்தம். இன்னாதே அப்படின்னு நண்பர்களே தீயதாகும். சரிங்களா? இன்னான துன்பம் என்ற அர்த்தம். சரிங்களா? திருவுன செல்வம் என்ற அர்த்தம் நமக்கு தெரியும். இப்போ தெளிவுரையை பார்ப்போம். நல்லார்கண் பட்ட வறுமையின் அப்படின்னா கற்றோரிடத்தில் சேர்ந்த வறுமையை விட அப்படின்னு அர்த்தம். இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு அப்படின்னா கல்லாதவரிடத்தில் சேர்ந்த செல்வம் அதிக துன்பத்தை தரும். இன்னாதே அப்படின்னா அதிக துன்பத்தை தரும் அப்படின்னு அர்த்தம். அதாவது நண்பர்களே, நீங்க tnpsc படிக்கிறீங்க, நீங்க வந்து படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கல அப்படின்னா நீங்க எவ்வளவு கஷ்டப்படுவீங்க. அதை தான் கற்றோரிடத்தில் சேர்ந்த வறுமை அப்படின்னு வந்து வள்ளுவர் வந்து குறிப்பிடுகிறாரு. இந்த வறுமையை விட கல்லாதவர்களிடத்தில் சேர்ந்த செல்வம் வந்து அதிக துன்பத்தை தரும்னு சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாருன்னா, கல்லாதவர்கள் வந்து பணத்தை வந்து தீய வழியில் செலவிடுவாங்க. உதாரணத்துக்கு வந்து மது அருந்திவிட்டு வேகமா கார் ஓட்டிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணிடுறாங்க. அவங்க கிட்ட பணம் இருந்ததுனால தான் அவங்க வந்து மது அருந்தி கார் ஓட்டிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணாங்க. அதை தான் வந்து வள்ளுவர் இந்த மாதிரி குறிப்பிடுகிறார். உங்களுக்கு தெளிவுரை புரிஞ்சிருக்கும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ கேள்வி பார்த்துருவோம். அதிக துன்பத்தை தருவது எது அப்படின்னு வந்து வெறுமனே கேட்கப்படலாம். அதிக துன்பத்தை தருவது எது? நல்லார்கண் பட்ட வறுமையா அல்லது கல்லார்கண் பட்ட திரா? அதாவது நல்லவங்களுக்கு வந்த வறுமையா? நம்ம வந்து ஆன்சர் பெரும்பாலானவர்கள் வந்து ஆப்ஷன் ஏவை வந்து தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் வந்து அது தவறானது. எது சரியானதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் சரியானது. அதாவது இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு, கல்லார்கண் பட்ட திரு தான் சரியான விடை, அதிக துன்பத்தை தருவது. இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. இப்ப நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். 9வது குறள், மேற்பிறந்தார் ஆயினும் கல்லார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. மறுபடியும் படிக்கிறேன். மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. சொற்பொருள், மேல் அப்படின்னா மேற்குடின்னு அர்த்தம் நண்பர்களே. அதாவது இந்த குறள்ல மேல் அப்படின்னா மேற்குடி என்ற அர்த்தம், கீழ் அப்படின்னா தாழ்ந்த குடி என்ற அர்த்தம், அனைத்து அப்படின்னு நண்பர்களே அளவு என்ற அர்த்தம். முன்னரே நான் திருக்குறள் வீடியோக்களில் வந்து அனைத்து அப்படிங்கிறது அளவுன்னு நான் சொல்லியிருப்பேன். அதாவது அனைத்திலர்னா அளவிலர் என்ற அர்த்தம், பாடுனா பெருமை நண்பர்களே. சரிங்களா? திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்தில் நண்பர்களே சிலர் வந்து சங்க காலத்தை சேர்ந்தவர் என்று குறிப்பிடுகிறார்கள். அதே நேரத்தில் சில ஆராய்ச்சியாளர்கள் வந்து அதாவது களப்பிரர் காலத்தில் சேர்ந்தவர்கள் என்றும் குறிப்பிடுகிறார்கள். அதாவது சங்க காலத்தை தாண்டியவர் என்றும் குறிப்பிடுகிறார்கள். அதன்படி பார்த்தோம்னா இங்க வந்து மேல் ஜாதி கீழ் ஜாதி வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது மேல்குடி கீழ்குடி வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. சங்க காலத்தை தாண்டி தான் வந்து சாதி முறை வந்து தென்னிந்தியாவிற்கு வந்தது. சாதி அமைப்பு படிநிலை எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர். அதுக்கப்புறம் இந்த சாதி அமைப்புக்குள்ள வராதவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமர்கள். அதாவது நண்பர்களே, மிகவும் உயர்ந்த குடி வந்து பிராமணர்களாகவும், அதற்கு அடுத்த உயர்ந்த குடியாக வந்து சத்திரியர்களாகவும், அவர்களை விட சற்று தாழ்ந்த குடியாக வந்து வைசியர்களாகவும், அவர்களை விட சற்று தாழ்ந்தவர்கள் வந்து சூத்திரர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். இதுதான் வந்து ஜாதி அமைப்பு படிநிலையாகும். இப்ப நான் தெளிவுரை படிக்கிறேன். உயர்குடியில் பிறந்தவராக இருந்தாலும் அவர் கல்வி கற்கவில்லை என்றால், அதாவது மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் என்று அர்த்தம். சரிங்களா? அடுத்ததா கீழ் பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு அப்படின்னா தாழ்ந்த குடியில் பிறந்தும், கீழ் பிறந்தும்னா தாழ்ந்த குடியில் பிறந்தும், கற்றார் அனைத்திலர் அப்படின்னா கல்வி கற்றவர்களுடைய பெருமையின் அளவிற்கு பாடுன ஈடாக மாட்டார். அதாவது அனைத்திலர் பாடுனா பெருமையின் அளவிற்கு ஈடாக மாட்டார் என்று அர்த்தம். சரிங்களா? உங்களுக்கு தெளிவுரை புரிஞ்சிருக்கும். இப்ப இந்த திருக்குறள் வந்து ஒரு கேள்வி பார்த்துருவோம். பெருமை உடையவர் யாருன்னு கேட்கப்படலாம். பெருமை உடையவர் யார்? ஆப்ஷன் ஏ மேல் குடியில் பிறந்த கல்லாதவரா, அதாவது மேல் குடியில் பிறந்தவரா, அல்லது மேல் குடியில் பிறந்த கல்லாதவரா, அல்லது தாழ்ந்த குடியில் பிறந்தவரா, அல்லது தாழ்ந்த குடியில் பிறந்த கற்றவரா? இந்த மாதிரி வந்து ஆப்ஷன்கள் வந்து கொடுக்கப்படலாம். சரியான விடை வந்து தாழ்ந்த குடியில் பிறந்த கற்றவர் நீங்க தெரிந்திருக்கணும். பெருமை உடையவர் வந்து தாழ்ந்த குடியில் பிறந்த கற்றவர் அப்படின்னு அர்த்தம். அதாவது பொதுவாக வந்து நம்ம கற்றவர்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன் நண்பர்களே. இப்ப நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். இந்த அதிகாரத்தினுடைய கடைசி குறள், விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். சொற்பொருளை பார்ப்போம். அணையர் அப்படின்னு நண்பர்கள் ஒப்பிடப்படுபவர் அல்லது அளவிடப்படுபவர் என்ற அர்த்தம். சரிங்களா? இலங்கு நூல் அப்படின்னு நண்பர்கள் விளங்கிய நூல் அல்லது சிறந்த நூல் அப்படின்னு அர்த்தம். இந்த வார்த்தையை வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏனையவர் அப்படின்னு நண்பர்களே மற்றவர் என்ற அர்த்தம். அதாவது இங்க வந்து ஏனையவர் அப்படின்னா கல்லாத மற்றையவர் என்ற அர்த்தம். இந்த திருக்குறள் வந்து நண்பர்களே எதிர் நிரல் நிறை அணி இடம்பெற்றிருக்குது. அது என்னன்னு நான் சொல்றேன். இப்போ வந்து நம்ம தெளிவுரை பார்ப்போம். விலங்கோடு மக்கள் அணையர் அப்படின்னா நண்பர்களே, மனிதருக்கும் விலங்குகளுக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறதோ, அதாவது மனிதர்களும் விலங்குகளும் எப்படி ஒப்பிடப்படுறாங்க? விலங்குகள் வந்து 5 அறிவு இருக்கிறவங்க, மனிதர்கள் வந்து 6 அறிவு இருக்கிறவங்க அப்படின்னு ஒப்பிடப்படுகிறார்கள். அப்படி மனிதருக்கும் விலங்குக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறதோ இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவன் அப்படின்னா அதே வேறுபாடு தான் சிறந்த நூல்களை கற்றவர்களுக்கும் கல்லாதவர்களுக்கும் இருக்கிறது. சரிங்களா? உங்களுக்கு தெளிவுரை புரியலைன்னா ஒரு முறைக்கு இருமுறை படிச்சு நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். இதுல ஏன் எதிர் நிரல்நிறை அணி இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தோம்னா, விலங்கோடு மக்கள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனா கீழே பார்த்தீங்கன்னா கற்றாரோடு ஏனையவர், அதாவது முதல்ல விலங்குன்னு கொடுத்துட்டு இரண்டாவது வந்து மக்களை கொடுத்துருக்குறாங்க. அப்படி இந்த குறள்ல வந்து விலங்கோடு வந்து கல்லாதவர்கள் தான் ஒப்பிடப்படுகிறார்கள். அதே மாதிரி கற்றவரோடு வந்து மக்கள் வந்து ஒப்பிடப்படுறார்கள். அதாவது நீங்க மேல இருந்து அப்படியே ஈக்குவல் பண்ணி பாருங்க நண்பர்களே. பாத்தீங்கன்னா விலங்கு கீழே நேரா வந்து கற்றவர் தான் இருக்கிறார்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மக்களுக்கு கீழே நேராக வந்து கீழே வந்து ஏனையவர், அதாவது கல்லாதவர் இருக்கிறார்கள். நம்ம வந்து இதை வந்து வரிசையில வச்சு பார்க்கக்கூடாது. எதிர் நிரல், அதாவது வரிசை மாற்றி தான் பார்க்கணும். அதாவது விலங்குக்கு ஈக்குவலா யானையவர் வருகிறார்கள், மக்களுக்கு ஈக்குவலா கற்றவர் வருகிறார். இந்த மாதிரி ஒப்பிடப்படும் பொருள்கள் வந்து வரிசை மாறி அமைந்திருப்பதால் இது வந்து எதிர் நிரல் நிறை அணி அப்படிங்கிறாங்க. நிரல் நிறை அணி எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தோம்னா நண்பர்களே, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இங்க வந்து அன்புக்கு ஈக்குவலா பண்பும் அரணுக்கு ஈக்குவலா பயனும் வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதனால அது வந்து நிரல் நிறை அணி, இது வந்து எதிர் நிரல் நிறை அணி. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த திருக்குறள்ல இருந்து ஒரு கேள்வி பார்த்துருவோம் நண்பர்களே. மேற்கண்ட குறட்பாவில் கற்றவரோடு ஒப்பிடப்படுபவர் எவர் அப்படின்னு கேட்கலாம். அதாவது மேற்கண்ட குறட்பாவில் கற்றவருடன் ஈக்குவலானவர் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. கற்றவருடன் ஈக்குவலானவர் யார் அப்படின்னா பகுத்தறிவுள்ள மக்கள் தான். கல்லாதவர் வந்து வள்ளுவர் வந்து விலங்கோடு ஒப்பிடுகிறார். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ அவ்வளவுதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. மற்றும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.